முப்பது வருடங்களுக்கு முன்பு தொலைந்து போன உங்கள் மகன் நான் தான் என கண்ணீர் மல்க நாடகமாடி சொத்துக்களை சுருட்டிக் கொண்டு டாடா காட்டிச் செல்லும் நூதன மோசடியை அரங்கேற்றி வந்த இளைஞர் உத்தரப்பிரதேச போலீசாரிடம் வசமாக சிக்கியுள்ளார். டிஎன்ஏ பரிசோதனை மோசடி நபரை காட்டிக் கொடுத்தது எப்படி? இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நியாயமா பார்த்தா மணிரத்னம் என்ன கூப்பிட்டு நடிக்க வச்சிருக்கணும், ஆனா யார் யாரையா கூப்பிட்டு நடிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு என்கின்ற இந்த வசனம் யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இந்த ராஜஸ்தான் இளைஞருக்கு பத்து பொருத்தமும் பக்காவாக பொருந்தும். எமக்கு தொழில் மோசடி என சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு ஊர் ஊராகச் செல்லும் இந்த இளைஞர், சின்ன வயசுல தொலைஞ்சு போன உங்க பையன் நான் தான் என நீலி கண்ணீர் வடித்து குடும்பத்துக்கே விபூதி அடித்து விட்டு சொத்துக்களுடன் டாட்டா காட்டிச் செல்வதையே வழக்கமாக கொண்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் தனது உருட்டு வேலையை காட்டியவரை டிஎன்ஏ பரிசோதனை காட்டிக் கொடுத்தது என்கிறார் ராஜஸ்தானைச் சேர்ந்த இந்த இளைஞர். இந்திரராஜ் என்கின்ற அந்த இளைஞர் உத்தரப்பிரதேசத்தில் தனது மோசடி வேலைக்கு ஒரு குடும்பத்தை தேடிக் கொண்டிருந்தார். விசாரித்து பார்த்ததில் எந்த குடும்பமும் சிக்காததால் தெல்லாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடையை கட்டிய இளைஞர் தனது குடும்பம் இதே ஊரில் இருப்பதாகவும் தனக்கு ஏழு வயது இருந்தபோது மர்ம நபர்கள் தன்னை கடத்தி சென்று விட்டதாக போலீசாரிடமே புருடா விட்டுள்ளார். உடனே அந்த நபரை தங்களது பாதுகாப்பில் ஒரு வாரம் தங்க வைத்து அவருக்கு சாப்பாடு வசதி செய்து கொடுத்த போலீசார் அவரை பற்றிய விவரங்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்துள்ளனர். ஒரு நாள் அவர் தங்களது மகன்தான் என கூறிக்கொண்டு ஒரு குடும்பம் கதறிக்கொண்டு காவல் நிலையத்திற்கு ஓடி வந்தது. அவரை குடும்பத்தோடு சேர்த்து வைத்த போலீசார் கண்ணீருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எனது குடும்பத்தோடு நான் சேர்ந்து விட்டேன் என உணர்ச்சி பொங்க சோசியல் மீடியாவில் இந்திரராஜ் பதிவிட்டிருந்தார். ஆனால் அந்த நபரை வீட்டிற்கு அழைத்துச் சென்ற அக்குடும்பம் அவரது நடவடிக்கையில் சந்தேகமடைந்தது. அவர்கள் தங்களது சந்தேகத்தை போலீசாரிடம் தெரிவிக்க உஷாரான போலீசார் எதுவும் கூறாமல் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று டிஎன்ஏ பரிசோதனை நடத்தியுள்ளனர். இச்சோதனையில் இந்திரராஜ் அக்குடும்பத்தைச் சேர்ந்தவர் கிடையாது என்று தெரிய வந்ததும் போலீசார் ஆத்திரமடைந்தனர். எதை வேண்டுமானாலும் பொறுத்துக் கொள்வோம், ஆனால் எங்களையே சென்டிமெண்டில் அடித்து கண்ணீர் விட வைத்த சம்பவத்தை மட்டும் பொறுத்து கொள்ள மாட்டோம் என பொங்கி எழுந்த போலீசார் இந்திரராஜை காவல் நிலையம் அழைத்து வந்து நான்கு காட்டு காட்டி உள்ளனர். இதில் அவர் ராஜஸ்தானைச் சேர்ந்தவர் என்றும் அடிக்கடி திருட்டு வேலைகளில் ஈடுபட்டு வந்ததால் அவரது குடும்பத்தினர் வீட்டை விட்டு விரட்டி விட்டதும் தெரிய வந்தது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறிய அவர் அதன் பின் அடையாளத்தை மாற்றிக்கொண்டு பல குடும்பத்தினரிடம் உங்கள் காணாமல் போன மகன் அல்லது சகோதரர் நான் தான் எனச் சொல்லி வாழ்ந்து வந்துள்ளார். அப்படி வாழும் வீட்டில் இருக்கும் பொருட்களை திருடிக்கொண்டு தலைமறைவாகி விடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். மொத்தம் ஒன்பது வீடுகளில் இதுபோன்று தனது அடையாளத்தை மறைத்து வாழ்ந்து திருடிச் சென்றது தெரிய வந்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இதுபோன்ற திருட்டில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற பல மாநிலங்களில் தனது கைவரிசையை காட்டியுள்ள இந்திரராஜின் நூதன மோசடியை கேட்டு போலீசாரே சற்று ஆச்சரியத்தோடு ஆத்திரமும் அடைந்தனர்.